காவியம் பாடவா காதலே.
சரோஜம்மா, உனக்கு ஏதாச்சும் சாப்பிடுறதுக்கு ஆசையா இருக்காம்மா? எதுவா இருந்தாலும் அத்தைட்ட கேளுமா, நான் செஞ்சு தரேன்.
இல்லத்த, எதுவும் வேண்டாம்.
எதுக்குமா அப்படி சொல்லியா? கேக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீ எதுவும் நினைக்காதுமா. உங்க அம்மா எப்படியோ உனக்கு அதே மாதிரி தான் நானும். இப்போ அப்பா இருந்தா அவையிட்ட என்னெல்லாம் கேப்பா, அது மாதிரி என்கிட்ட கேளுமா. நான் எதுவா இருந்தாலும் செஞ்சு தரேன். இல்ல ஏதாவது பொருள் மேல ஆசை இருந்தாலும் கேளு, நான் வாங்கி தரேம்மா. மாசமா இருக்க பிள்ளைகளே ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும், சாப்பிடணும். என்ன ஆசை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
ஆ சரித்த.
சொல்லுமா, என்னம்மா வேணும்? எதுவா இருந்தாலும் அத்தைட்ட சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
எத்த, எனக்கு ரவா லட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குத்த, அது செஞ்சு தரியலா?
என்னது ரவா லட்டா? சாதா லட்டுன்னா நான் ஈஸியா செஞ்சிடுவேன். ரவா லட்டு எனக்கு அவ்வளோ செஞ்சு தெரியாதேம்மா. எப்படி செய்யணும்னு பக்குவம் தெரியலையே. நீ சொல்லி தரியா அத்தை, அதே மாதிரி செஞ்சிரியே.
எத்த, என் மாமியாரு ரவா லட்டு நல்லா செய்வாவத்தே, அவிய செய்யற மாதிரி கேட்டு செஞ்சு தரியலா?
அப்படி சொல்றியா? அவியகிட்டயே கேட்கணும். அவியகிட்ட கேட்டா ஏதாச்சும் சொல்லுவாப்ல.
எத்த, அவிய எனக்குன்னா எதுவுமே சொல்ல மாட்டாவத்தே.
அப்படியா? சரி, நான் அந்த புளியங்கா விட்டு கேட்கேன். அவளே போய் கேட்டுட்டு வர சொல்லி செய்ய சொல்லிடுவோம். புளியங்கா, ஏட்டி புளியங்கா, புளியங்கா.
என்ன?
ஏ அம்மா, என்னங்கிறதுல இங்க தீ பிடிச்சிடும் போல தெரியுது. ஏன் மெதுவா என்ன தேன்னு வந்து கேட்க மாட்டியோ? என்னன்னு ஒன்னு வெடிக்கிற பேர் தான் கேப்பியோ?
சும்மா இருந்தா பரவாயில்ல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை சொல்லி செய்ய சொல்லிட்டே இருக்கீங்க. அதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் ஏதாவது வேலை சொல்றது கூப்பிட்டுறீங்க. வேற நான் எப்படி பொறுமையா உங்ககிட்ட கேட்க முடியும்? எதுக்கு கூப்பிட்டீங்க?
அம்மா அம்மா மருமகனு எனக்கு ஒருத்தி வந்து சேர்ந்துருக்காளே. என்ன வெடிப்பு வெடிச்சிட்டு திரியா? திரிய பத்த வச்சா போதும், எரிய மாட்டா, வெடிச்சிருவா.
ஏய், என்னடி சிரிப்பு?
என்னது டீயா? இங்க பாரு புளியங்க, என் அண்ணன் மாவுல நீ டீ போட்டு கூப்பிட்டியோ? பிச்சு போடுவே பிச்சு. ஒழுங்கு மரியாதையா அவளை அக்கான்னு கூப்பிடு, இல்ல கண்ணு முள்ளி ரெண்டும் இருக்கா சொல்லிவிட்டேன்.
அக்காவா? சே, இவளா?
என்னது அக்காவா? சீ இவளாவா? சரோஜா, நீ கொஞ்சம் உள்ள போமா, இந்த முட்டை கட்டிக்கிட்ட நான் பேசிக்கிட்டே.
ஆ சரித்த.
என்ன புளியங்க, என்ன திமிரு என்ன கொஞ்சம் கூட குறையாம தான் இருக்கும். ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. அந்த பிள்ளை முன்னாடி எதுக்கு அப்படி பேசியா? அவளே மாசமா இருக்கா, மாசமா இருக்க பிள்ளைய தான் பாத்துக்கிட்டே இருக்கு. நம்ம அங்க இருந்து இங்க வந்து கிடக்கோம். அவளை எதுக்கு இப்படி காயப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கா? உன்னால இருக்க முடியலையோ? ஒழுங்கு மரியாதையா சரோஜாவை அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருக்கதா இருந்தா ஈடு, இல்லனா உன் ஆத்தா வீட்டுக்கு ஓடி போய் சொல்லிவிட்டேன். உன் இஷ்டத்துக்கு வாடிங்க போடிங்க சீங்க அவங்க இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இத்தனை நாள் எப்படியும் நாசமா போட்டு அதை விட்டு தள்ளு. இதுக்கு மேல சரோஜாவை நீ அக்கான்னு கூப்பிடல, எனக்கு நீ மருமவளா இந்த வீட்டுல இருக்க மாட்டே சொல்லிவிட்டேன்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ அக்கான்னு கூப்பிடுறதா பிரச்சனையா? அதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் கூட சும்மா உட்கார முடியல இந்த வீட்ல. அதை செய் இதை செய்ன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் திட்டுறதுக்கு கூப்பிடுறீங்க.
இங்க பாரு புளியங்க, வீடுன்னு இருந்தா நாலு வேலை இருக்கதான் செய்யும். என் நேரமா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போட்டிட்டு போட்டிட்டு தூங்கிட்டுலாம் இருக்க முடியாது. வீட்டுல ஒழுங்கா வேலைய பாரு.
என்ன செய்யணும்? இந்த வீட்டை அப்படியே தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டுமா?
வச்சிக்க, அதுவும் நல்லதுதான்.
சை,
இங்க பாரு, செய் செய்யலாம் சொல்லிட்டு இருக்காத. சரோஜா பிள்ளைக்கு ரவா லட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கான். அதனால கடகடன்னு ஓடி போய் அவ மாமியார் கிட்ட ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு அழகா செஞ்சு அந்த பிள்ளைக்கு கொடுக்குறா இன்னைக்கு.
என்னது, நான் ரவா லட்டு செய்யறது எப்படின்னு போய் கேட்டுட்டு வந்து செஞ்சு அவளுக்கு கொடுக்கணுமா? என்னால முடியாது.
நீ இன்னைக்கு ரவா லட்டு செய்யாம எப்படி இந்த வீட்டுல இருக்கான்னு நானும் பாக்கேன்.
சும்மா சும்மா இதையே சொல்லி சொல்லி மிரட்டுங்க. உங்களுக்குலாம் என்னை பார்த்தா எப்படிதான் தெரியுதுன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா வீட்டுக்கு ஓடிரு, உங்க அம்மா வீட்டுக்கு ஓடிருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, என் பேச்சு ஒழுங்கா கேட்டுட்டு இங்க இருக்கிறதா இருந்தா தான் நீ இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இல்லனா உன் ஆத்தா வீட்டுக்கு ஓடி போயிரு. ஒழுங்கு மரியாதையா உன் அத்தைக்காரிக்கிட்ட போய் ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டு வந்து இப்ப செஞ்சு கொடுக்க அந்த பிள்ளைக்கு. இல்ல இந்த வீட்டுல நடக்கிறதே வேற.
சே, எல்லா சோதனையும் எனக்கு தான் வருது. என்ன பண்ணணும்?
அட சொன்னல முட்டைக்கண்ணி, உன் அத்தை கிட்ட போய் ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டு வந்து சரோஜா பிள்ளைக்கு செஞ்சு கொடு.
போறேன், போய் தொலைக்கிறேன்.
இங்க பாரு, அவிய கிட்ட கேட்டுட்டு வந்து நீ தான் இந்த வீட்டுல செஞ்சு அவ கையில கொடுக்கணும். அது செய்யாம அவிய கிட்ட செஞ்சு வாங்கிட்டு வந்தான்னு வச்சுக்க, கழுத்தை அந்த பக்கமா திருப்பி விட்டுருவேன்.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு தேவை ரவா லட்டு தானே, அது எப்படி வந்தா என்ன?
நினைச்சேன்டி புள்ளியங்க, நீ உன் அத்தைக்காரி வீட்டுலதான் வாங்க திட்டம் போட்டிருப்பான்னு எனக்கு தெரியும். அதுக்குதான் நான் இவ்வளவு தெளிவா சொல்லி விடியேன். ஒழுங்கு மரியாதையா அவியிட்ட கேட்டுட்டு வந்து இங்க வச்சு செய்யறா. நான் போய் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கேன். நீ ரவா லட்டு செய்யாம அங்கிருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா கண்ணு மொழி இருக்கா சொல்லிவிட்டேன்.
சே, இந்த கிழுக்காம்பட்டிலாம் ஒரு மனுஷியா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு என்ன திட்டலன்னா இதால சும்மா இருக்கவே முடியாது. ஏன் தான் இது இப்படி இருக்குன்னு தெரியல. சொல்லி தொலைச்சிருச்சு. அத்தை கிட்ட போய் எப்படி செய்யணும்னு கேட்டுட்டு வருவோம். அத்தை, அத்தை, அத்தை. என்னம்மா? அத்தை,
ரவா லட்டு எப்படி செய்யணும்?
ரவா லட்டு எப்படி செய்யணுமா? ஏம்மா ரவா லட்டு திங்கணும்னு ஆசை வந்திருக்கோ? அத்தை வேணா செஞ்சு தரட்டுமா?
வேண்டாம் அத்தை, எப்படின்னு சொல்லுங்க, நானே வீட்டுல போய் செஞ்சுக்கிறேன்.
ஏம்மா அத்தை செஞ்சு தரேன்.
வேண்டாம் அத்தை. பிரியங்கா, ஏமா? அதான் அத்தை செஞ்சு தரேன்னு சொல்லியாவல்ல. வேண்டாம் மாமி, அந்த கிழக்காம்பட்டியை நீ வீட்டுல செஞ்சு அந்த சரோஜா கொடுக்க சொல்லியிருக்கு. இங்க இருந்து வாங்கிட்டு போனா அதுக்கும் ஏதாவது சொல்ல மாமி, நொய்யு நொய்யுன்னு. அதனால எப்படி செய்யணும்னு அத்தையை சொல்ல சொல்லுங்க, நான் அந்த வீட்டுல போய் செஞ்சுக்கிறேன்.
பிரியங்கா, சரோஜா பிள்ளைக்கு ரவா லட்டு திங்க ஆசையா இருக்காமா? அப்படிதான் நினைக்கிறேன். அதனால தானே கிழக்காம்பட்டி உங்ககிட்ட எப்படி செய்யணும்னு கேட்டுட்டு வந்து வீட்ல செய்ய சொல்லுச்சு. எதுக்கு கேட்டுட்டு போய் செய்யணும்? நானே செஞ்சு தந்துருவேன்ல. 10 நிமிஷம் இருமா, இப்போ டக்குன்னு செஞ்சு எடுத்துட்டு வரேன். வேண்டாம் அத்தை, அதுக்கு அந்த கிழக்காம்பட்டி நீ ஏதாவது சொல்லி திட்டிட்டே இருக்கும். நீங்க எப்படி செய்யணும்னு மட்டும் சொல்லிட்டாங்க, நானே போய் செய்யறேன். அப்படியே அந்த பொம்பளை ஏசுமா? மைனி அடிக்கவே செஞ்சிருச்சு, ஏசுமான்னு வேற கேக்குறீங்க நீங்க. என் பிள்ளை அந்த வீட்டு கட்டி கொடுத்தது தான் நான் செஞ்ச பெரிய தப்பே மைனி. என்ன செய்ய, போக்கத்து பொந்துக்குள்ள நுழைஞ்ச கதையா தான் அந்த பையனுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன். இப்போ அங்க கடந்து என் பிள்ளை பாடா படுது. அதான் உங்களுக்கே தெரியுதே மாமி, என்னைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. எதுக்கு மாமி அங்க போட்டு என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? என்னால வேலை செய்ய முடியல. பிரியங்கம்மா, அப்படி சொல்லாதம்மா. உன்னை என்ன தோட்டத்தை பாத்துக்க, ஆட்டை பாத்துக்க, மாட்டை பாத்துக்கன்னு சொல்லியாவ? வீட்டு வேலையை தானே செய்ய சொல்லியிருக்காவ. இது செய்யறதுல ஒரு கஷ்டமும் கிடையாது அத்தை. இந்த வீட்டுல எப்பவுமே செய்யற வேலை தான் இதெல்லாம். இதுக்கெல்லாம் பயந்துட்டு புருஷன் வீட்டை விட்டு ஓடணும்னா எப்பவுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும் வாழ்க்கை முழுக்க. இப்போ உனக்கு என்ன வேணும்? ரவா லட்டு தானே எப்படி செய்யணும்னு தெரியணும். ஈர்மா சொல்லி தரேன். சரி அத்தை.
என்ன தாமரை, பிள்ளை வீட்டுல வந்து இருந்திருக்கா, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. பிரவீன் தான் ஏதோ பேச்சு வாக்குல சொன்னான், இல்லைன்னா எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ அனுஷ்கா தான் இவ்வளவு மாட்டி விட்டுட்டதாக சொன்னா. என்ன பண்ணா, என்ன நடந்துச்சு?
மைனி, தப்பெல்லாம் இவ மேல வச்சுட்டு நான் என்னத்த சொல்ல? என் பிள்ளைதான் சரியில்லை மைனி.
தாமரை, நீ எதுக்கு உன் பிள்ளை இப்படி சொல்லிய? குழந்தை நல்ல பிள்ளையாச்சு, அப்படி என்ன தப்பு பண்ணிருக்க போற?
என்ன தப்பு பண்ணாளா? இவ மாசமா இருக்கதா உங்ககிட்ட சொன்னல மைனி. அது எல்லாம் போய் சும்மாதான் மாசமா இருக்கேன்னு போய் சொல்லியிருக்கா.
என்னது மாசமா இருக்கேன்னு பொய் சொன்னாளா? குழந்தை ஏன் அப்படி சொன்ன? இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லலாமா?
கேளுங்க மைனி, நல்லா கேளுங்க. இந்த மாதிரி அவிய கிட்ட பொய்ய சொல்லி வச்சிருக்கா. அவிய முகத்துல என்னால முழிக்க முடியுமா? இல்ல என் பிள்ளைய ஏத்துக்கிட்டு வாழுங்கன்னு தான் போய் சொல்ல முடியுமா? ஒன்னும் செய்ய முடியாமலும் சொல்ல முடியாம தான் நான் இப்படியே இருக்கேன். நான் பெத்த சரியில்லை மைனி.
தாமரை என்னதான் தப்பா இருந்தாலும் இந்த மாதிரி வீட்டை விட்டு எதுக்கு அனுப்புனவிய? நீனும் இவ்வளவு வீட்டுல கூட்டி வச்சுட்டு சும்மா இருக்கிய எதுக்கு? என்ன ஏதுன்னு கேட்டு இவ்வளவு அங்க அனுப்பி விட வேண்டியதானே?
அதான் மைனி, அவிய கிட்ட எந்த முகத்தை வச்சுட்டு போய் பேச? தப்பெல்லாம் இவ பேர்ல இருக்கு மைனி. இவ செஞ்சது தப்பா இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
தப்புதான், அதுக்காக இப்படியே வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியுமா? பக்கத்துல தானே இருக்காவ, என்ன ஏது நீ நம்பி ஒரு வார்த்தை பேசிருக்கலாம்ல.
ஐயோ, என்னால அவிய கிட்ட போய் பேச முடியாது மைனி. சமந்தியம்மா ரொம்ப பேசுவாவ. ஏற்கனவே என் பிள்ளைக்கும் 3வது மாசமே வளகாப்புலாம் செய்யணும்னு மாதிரி அவிய கிட்ட சொன்னேன் நானு. இப்போ என் பிள்ளை நடிச்சிருக்கான்னு அவிய கிட்ட போய் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? ரொம்ப மோசமாலாம் பேசுவா மைனி. அவிய என்னால பேச்சு வாங்க முடியாது.
அதுக்கு இப்படியே உன் வீட்லயே வச்சுக்கலான்னு பாக்குறியோ?
வேற என்ன செய்ய மைனி, எல்லாம் தலையெழுத்து. இவ செஞ்ச தப்புக்கு நான் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்படியே என் கூட என் வீட்டுல இருந்துட்டு போட்ட விடுங்க. மாப்பிள்ளை என்னைக்கு மனசு மாறி இவளை தேடி வராரோ கூட்டிட்டு போட்டோம். என்னால அங்க போய் பேச முடியாது.
தாமரை இப்படியே சொல்லிட்டு உன் வீட்டிலே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? 4 நாள் வேணா சந்தோஷமா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஊர் ஜனமே கேட்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு தான் அசிங்கமா இருக்கும். கொண்டு போய் அவ்வளோ புருஷன் வீட்டில் விடக்கு பாரு. வேணும்னா நானும் வரேன், அந்த அம்மாட்ட போய் பேசுவோம் வா.
ஐயோ வேண்டவே வேண்டாம் மைனி, இதோட இதை விட்டுருங்க. அவைய கிட்ட எல்லாம் போய் பேசவே முடியாது. இவ செஞ்ச தப்புக்கு எனக்கு அவிய முகத்தை பார்க்கவே முடியல. அதனால வேண்டாம் மைனி, விடுங்க.
தாமரை நீ பேசி பேச்சு ஒன்றும் சரியில்லை. அவிய மருமவ அனுஷ்கா பேசின பேச்சுக்கே நான் அந்த வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அவளாவ அம்மாக்காரியம் கொஞ்சமா கூத்தடிச்சாள்வே. எல்லாத்தையும் மறந்து நம்ம பிள்ளைக்காக தான் அட்ஜஸ்ட் பண்ணி போன்மேனி போய்கிட்டு கிடக்கேன். நீனும் வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்போம். பயப்படியக்க அந்த அம்மா என்ன சிங்கமா புளிய கடிச்சு தின்னுற போகுது. வா, ரெண்டு பேரும் போய் என்ன ஏதுன்னு கேட்போம். குழந்தை நீ இங்கே இரு, நாங்க ரெண்டு பேரும் போய் கேட்டுட்டு வரோம்.
சரித்த.
இந்த சரோஜா கிட்ட கேட்டுக்கலாம். இவளுக்கு ரவா லட்டு வேணுமா? ரவா லட்டு என் அத்தையே ரவா லட்டு செஞ்சு தரேன்னு சொன்னாங்கடி. ஆனா உங்ககிட்ட நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எதுக்கு? உன்னைய பழி வாங்குறதுக்கு தான். நான் இன்னைக்கு செஞ்சு தர ரவா லட்டு சாப்பிட்டுட்டு உனக்கு வாழ்க்கை முழுக்க ரவா லட்டு திங்கிற ஆசையே போயிடணும். மாசமா இருக்கேன்னு தானே நீயும் என் மாமியாரும் சேர்ந்து ஆடு ஆடுன்னு ஆடுறீங்க. அதுக்காக தானே நீ இந்த மாதிரிலாம் ரவா லட்டு செய்ய சொல்லியிருக்க. உனக்கு இனி இந்த ஆசையே வெறுத்துரும். ரவா லட்டா ரவா லட்டு, இன்னைக்கு இந்த லட்டை தின்னுட்டு வாந்தி தான் நீ எடுக்க போற. இதுக்கப்புறம் என் மாமியாரும் இனி அதை செய் இதை செய்யின்னு சொல்லாது. அப்படி ஒரு ட்விஸ்ட் உனக்கும் என் மாமியாருக்கும் காத்துட்டு இருக்குடி. ரவா லட்டை திங்கும் போது இந்த பிரியங்கா யாருன்னு உனக்கு தெரியும்.